அனு என்னோட மாமா பொண்ணுன்னு தெரியாமலே லவ் பண்ணிருக்கேன். அனுக்கும் தெரியாது. யாரோ ஒரு பொண்ணுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. ஆனா அனு என் சொந்த மாமா பொண்ணால இருந்திருக்கா. அம்மாவுக்கு அனுவை சுத்தமா பிடிக்காது. இப்ப என்ன பண்றது, எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அனு வீட்லயும் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. அம்மா வேற சத்தியம் வாங்கிட்டாங்க. அம்மா கிட்ட அத்தை வீட்டை பத்தி நான் பேசினாலே கோவப்படுவாங்க. அதுவும் அத்தை பொண்ணுதான் அனுன்னு சொன்னா அவ்வளவுதான், கண்டிப்பா எங்களோட காதலை ஏத்துக்கவே மாட்டாங்க. நானும் அனுவும் எப்படி ஒண்ணு சேர்வோம் யோசிக்கும் போதே பயமா இருக்கே. நான் வேற சத்தியம் பண்ணி அம்மா கொடுத்துட்டேனே, எப்படி அவங்க கிட்ட என்னால என்ன பேச முடியும்? யாரோ ஒரு பொண்ணு போன்ல பேசினதுக்கே அந்த பொண்ணு கூட ஏன் பேசுறேன்னு கேக்குறாங்க அம்மா. அந்த பொண்ணு மாமா பொண்ணு தான், அவ்வளவுதான், நான் காதலிக்கிறேன்னு சொன்னா அவ்வளவுதான், கண்டிப்பா அம்மா ஏத்துக்கவே மாட்டாங்க. நான் எப்படி இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டினேன்? இதுல இருந்து நான் எப்படி வெளியே வருவேன்? அனு வேற யாரோட பொண்ணாவது இருந்திருக்க கூடாதா? சொந்த மாமா பொண்ணா இருக்கணுமா? எங்களுக்கு தெரியாமலே லவ் பண்ணிருக்கோம். நான் என்ன பண்றது இப்போ?
சூர்யா நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு. அஞ்சு மிஸ்டு காலா? நான் நகை கடைக்கு போயிருக்கும் போது சூர்யா கால் பண்ணியிருக்கான். ச்சே, வீட்டில் இருந்தா சூர்யா கூட பேசியிருக்கலாம். நம்ம கால் பண்ணி பார்க்கலாமா? வேண்டாம் வேண்டாம், அவங்க அம்மா எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். யாருக்கனவே வாங்கிட்டு சொன்னேன்னு கேட்க மாட்டியான்னு சொல்லுவாங்க. சூர்யாவே கால் பண்ணட்டும். அஞ்சு வாட்டி மிஸ்டு கால் இருக்கு அப்படின்னா சூர்யா கையில தானே ஃபோன் இருக்கும். கால் பண்ணி பார்க்கலாமா? ஆனா சூர்யா கால் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிருக்கே. ஒரு சமயம் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் இருந்துச்சுன்னா ஆன்ட்டி ரொம்ப திட்டுவாங்க. ஏற்கனவே ஃபோன்லாம் பண்ணாதேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவனுக்கு ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? என் சூர்யாக்காக நான் பண்ணி பார்க்குறேன். திட்டினா கூட வாங்கிக்கிறேன்.
ஹை, அனு கால் பண்றா. இங்க வச்சு பேசினா அம்மா பாத்துருவாங்களே. இங்க வேண்டாம், நம்ம ரூம்ல போய் பேசலாம். ஹலோ அனு.
சூர்யா,
அனு என்னாச்சு அனு, ஏன் அழுவுற? அழாத அனு, அழாம பேசு.
உன்கிட்ட இவ்வளோ நாளும் பேசாம ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சூர்யா.
எனக்கும் தான் அனு. நீ எப்படி இருக்க அனு? நான் தினந்தோறும் உனக்கு கால் பண்ணிட்டே தான் இருந்தேன் அனு. ஆனா உன்னோட ஃபோன் தான் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது. ஃபோனை இன்னைக்கு தான் ஆன் பண்ணி வச்சிருக்க. என்னாச்சு அனு, ஃபோனுக்கு ஏதோ ப்ராப்ளமா?
இல்ல சூர்யா, எங்க அம்மா தான் போனை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் கேட்டதுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா? ஏன் இப்படி பண்றாங்க அனு?
அதான் நான் சொன்னல எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு. நான் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. இப்போவும் எங்க அம்மா இங்க வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. நான் தான் அடம் பிடிச்சி வந்தேன் அவங்க பேச்சு கேட்காம. அப்பா சப்போர்ட்னால தான் இங்க வர முடிஞ்சிச்சு. இங்க நான் வந்ததே எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, அதான் போனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. தரவே மாட்டேன்னு சொன்னாங்க. எங்க அப்பா சொல்லி தான் வாங்கி தந்தாங்க தெரியுமா?
உங்க வீட்லயும் உனக்கு அதே ப்ராப்ளம் தானே சூர்யா?
ஏன் அனு, எதுக்காக அப்படி கேக்குற?
ஆமா, உனக்கு நான் ஃபோன் பண்ணும்போது உங்க அம்மா தான் ஃபோன் அட்டன் பண்ணாங்க. உன் கூட நீ பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் சொல்றேன். எங்க அம்மா ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி உங்க அம்மாவும் ஸ்ட்ரிக்டா இருந்து உன் போனே பிடிங்கி வச்சுட்டாங்க தானே?
சீச்சி, எங்க அம்மா எல்லாம் போனை புடுங்கி வைக்கல அனு. போன் எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கு. நீ கால் பண்ணும்போது நான் குளிச்சிட்டு இருந்தேனா தான் அம்மா அட்டன் பண்ணிருக்காங்க. ஆனா அம்மா ஏன் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல அனு. நீ வருத்தப்படாத அனு.
இல்ல சூர்யா, உங்க அம்மாக்கு நான் கால் பண்ணது பிடிக்கவே இல்லை. அதனாலதான் உங்க அம்மா அப்படி பேசுனாங்க. கூட படிக்கிற பொண்ணுன்னு சொல்லி நல்லா இருக்கியாமான்னு கூட கேட்கல. எதுக்கு கால் பண்ணா இனி போன்லாம் பண்ணாதன்னு சொல்றாங்க. என் மகன் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டா நீயும் வேலைக்கு போன்னு சொல்றாங்க. அதனால தான் சொல்றேன் சூர்யா, உங்க அம்மா பேசுனதை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன்.
அனு, எங்க அம்மா எப்பவுமே அப்படி கிடையாது அனு. ஆனா உன்கிட்ட ஏன் தான் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கும் தெரியல. நீ வருத்தப்படாத அனு, பாத்துக்கலாம்.
சூர்யா, உனக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுமா? எங்க வீட்டுல எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்.
அனு, என்ன சொல்ற?
ஆமா சூர்யா, திடுதிப்புன்னு ஏற்பாடு பண்றாங்க. எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் மேல படிக்கிறேன்னு சொன்னேன். ஆனா எங்க அம்மா கேட்கவே மாட்றாங்க. கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னால எங்க வீட்டுல ஒரு வார்த்தை கூட பேச முடியல சூர்யா. எங்க அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. எங்க அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் எங்க அம்மா கேட்க மாட்டாங்க.
அனு, உங்க அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? எதுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்க அனு?
அது வந்து இந்த ஊர்ல எனக்கு ஒரு அத்தை இருக்காங்களாம். அவங்க பேரு கோடீஸ்வரி சரோஜாவா. அவங்க ஃபேமிலி இங்க இருக்கிறதுனால தான் எங்க அம்மா என்னைய வெளியூர்ல தங்க வச்சு படிக்க வச்சாங்களாம்.
அனு, அவங்க இருந்தா உங்க அம்மாவுக்கு என்ன? ஒன்னு எதுக்காக ஒளிச்சு படிக்க வைக்கணும்?
அது அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்களாம். அவங்கள நாங்க லவ் பண்ணிடக்கூடாது, கல்யாணம் பண்ணிடக்கூடாதுன்னு தான் அங்க தங்க வச்சு படிக்க வச்சிருக்காங்களாம்.
ஓஹோ, அப்படி போகுதா?
ஆமா சூர்யா, இப்ப அவசர அவசரமா எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சூர்யா பண்றது? நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். எனக்கு இஷ்டமே இல்லை சூர்யா.
சரி அனு, அந்த மாப்பிள்ளை வீட்டோட டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியுமா உனக்கு? நான் போய் அவங்க கிட்ட பேசி பாக்குறேன்.
எனக்கு எதுவுமே தெரியாது சூர்யா, எங்க அம்மாக்கு தான் தெரியும். ஒண்ணு மட்டும் தெரியும், பெரிய பணக்காரங்களாம். பணக்காரனுக்கு தான் உன்னைய கட்டி வைப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ பெரிய பணக்காரனா சூர்யா?
ஏன் அனு, எதுக்கு கேக்குற? நான் தான் என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, உனக்கு தெரியாதா?
தெரியும், ஆனா பணக்காரங்கன்னா எங்க அம்மா கட்டி கொடுத்துருவாங்க. அதனால தான் கேட்டேன் சூர்யா.
அனு, நாங்க ஒன்றும் உங்க அம்மா ஆசைப்படுற மாதிரி பெரிய பணக்காரங்களாம் கிடையாது. சாதாரண மிடில் கிளாஸ் தான் நாங்க.
மிடில் கிளாஸ் அப்படி சொன்னா எங்க அம்மா ஒத்துக்கிடவே மாட்டாங்க. இப்ப நம்ம என்ன பண்றது சூர்யா?
எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல அனு. உங்க அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? உங்க வீட்டுல பணம் இருக்குல்ல, திரும்பவும் ஏன் பணக்காரனை பார்த்து கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க? சரி அனு, நீ லவ் பண்ற ஒருத்தர்னு சொன்னா உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
ஐயோ, எங்க அம்மா கிட்டலாம் அப்படி சொல்லவே முடியாது சூர்யா. இந்த போனை தரதுக்கே எவ்வளோ கண்டிஷன் போட்டு தெரியுமா தந்தாங்க. ஆம்பளை பசங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் தந்தாங்களே. லவ் பண்றேன்னு சொன்னா அவ்வளோதான். அதெல்லாம் எங்க அம்மாட்ட சொல்லவே முடியாது சூர்யா. சூர்யா, நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ வேணா பெரிய பணக்கார மாதிரி நடிச்சு வந்து எங்க வீட்டுல பொண்ணு கேட்குறியா சூர்யா? அப்படி கேட்டா எங்க அம்மா கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா நம்ம லவ் பண்றோன்னு மட்டும் சொல்லவே கூடாது. சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க சூர்யா.
அனு, நான் பணக்காரன் இல்லையே, எப்படி வந்து கேக்குறது?
பணக்கார மாதிரி நடிச்சிட்டு வந்து கேளு சூர்யா. நீ பணக்கார மாதிரி நடிச்சு வந்து கேட்டா எங்க அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
அனு, நீ சொல்ற மாதிரி நான் நடிக்கலாம். ஆனா உங்க அம்மா விசாரிக்க மாட்டாங்களா? எந்த ஊரு என்ன ஏதுன்னு என்னை கேட்க மாட்டாங்களா? எப்படி அனு இப்படிலாம் சொல்ற? பணக்காரி மாதிரி வேஷம் போட்டு தான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணலாம், அந்த மாதிரி நடக்கவே நடக்காது அனு.
ஏன் சூர்யா அப்படி பேசுற? நம்மளுக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் நடியேன். எங்க அம்மா பணக்காரனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
அனு, நீ சொல்ற மாதிரி எதுவுமே நடக்காது அனு. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? யாராவது பொண்ணு பார்க்க வருவாங்கல்ல, உங்ககிட்ட எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடு. அவங்க முன்னாடியே சொல்லும்போது நிச்சயமா அந்த கல்யாணம் நின்றும். அப்படி இல்லைன்னா அவங்க யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சு என்கிட்ட சொல்லு, நான் அவங்க கிட்ட போய் பேசுறேன்.
ம் சரி சூர்யா. முன்னாடி மாதிரிலாம் அடிக்கடி ஃபோன் பண்ண முடியாது சூர்யா. எங்க அம்மா பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால எங்க அம்மா இல்லாத நேரத்துல நானே ஃபோன் அடிக்கிறேன். உன் ஃபோன் உன்கிட்ட தானே இருக்கும் சூர்யா?
ம் ஆமா, என் போன் எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கும். அம்மா எடுக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன். உன்னால எப்போ முடியுதோ அப்ப கால் பண்ணு அனு. நான் கால் பண்ண போய் நீ உங்க வீட்டுல மாட்டிக்க கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்றேன், நீயே கால் பண்ணு அனு.
ம் சரி சூர்யா. நான் இப்போ எந்த ஊர்ல இருக்கேன்னு உனக்கு லொக்கேஷன் அனுப்புறேன் சூர்யா. ஏதாவது பிரச்சனைனா என்னை வந்து கூட்டிட்டு போயிருவல்ல?
என்ன சொல்ற அனு, கூட்டிக்கிட்டு வரணுமா?
ஆமா சூர்யா, எனக்கு திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்யறது? அதான் நான் எங்க வீட்டை விட்டு வந்துடுறேன், நீ கூட்டிட்டு போயிரு.
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் அனு. நீ எதுவும் நினைக்காத, நீ எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அப்புறம் உன்கிட்ட நான் ஒன்னு சொல்லியே ஆகணும்.
என்ன சூர்யா, என்ன சொல்லணும்? நீ ரொம்ப அழகா இருக்கானுன்னு சொல்லுவ அதானே?
ம் இல்ல அனு, எனக்கு என்னமோ நம்ம கல்யாணம் நடக்காதோன்னு தோணுது அனு. நான் போனை வைக்கிறேன் அனு, ஃப்ரீயா இருக்கும்போது எனக்கு கால் பண்ணு.
சூர்யா, எதுக்கு அப்படி சொல்ற? சூர்யா போன வச்சுட்டான். சூர்யா எதுக்கு அப்படி சொல்றான்? எங்க இருந்தாலும் வந்து பாப்பேன், வந்து கூட்டிட்டு போவேன்னு சொன்னான். இப்ப என்னடான்னா கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றான். என்னப்பா இருக்கும்? எங்க வீட்டுல பணக்காரங்கன்னா தான் சம்மதிப்பாங்க, மிடில் கிளாஸ் தான் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னதுனால இப்படி சொல்றானோ? என் மனசுல சூர்யா தானே இருக்கான். நான் அம்மாக்காக தான் சொன்னேன். எனக்கு என் சூர்யா எப்படி இருந்தாலும் பிடிக்கும். போன வேற டக்குன்னு வச்சுட்டான். அப்படின்னா எங்க கல்யாணம் நடக்கவே நடக்காதா? சூர்யாக்கே நம்பிக்கை இல்லை.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது. பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது.
பஞ்சனையில் காத்து வரும், தூக்க வராது, தூக்க வராது.
பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது.
சே, இந்த கிழவி கிழவிக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்குது? இந்த வயசுல இந்த டூயட் தேவையா? பால் இருக்கும் பழம் இருக்கும் பாயாசம் இருக்கும் நீக்கிட்டு. சோ, காது கொடுத்து கேட்க முடியல. இந்த வயசான காலத்துல இப்ப டூயட் அவசியமா? ராத்திரியானா போதும் சின்ன தம்பி பாட ஆரம்பிச்சிருவாரு, குசுப்பு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாவ. இந்த கொடுமையில இந்த வீடு இடிஞ்சு விழாம இருந்தா சரி. தினாம பாட ஆரம்பிச்சோன்னு நான் தான் வெளியே ஓடி வந்துட வேண்டியிருக்கு. எங்க வீடு இடிஞ்சு என் தலைமையில விழுந்துருமான்னு வெளியே வந்து நிக்கேன். என்ன செய்ய இதுல? பேசாம ரெண்டு பேரும் கூப்பிட்டு இங்க படுக்க வைக்கணும். ஏங்க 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 இங்க வாங்கலாம்.
என்ன நெட்டு மாதிரி?
ஏங்க உங்களுக்கு அந்த சத்தம் கேக்குதா?
என்ன சத்தம்?
நல்லா காது கொடுத்து கேளுங்க. உங்க அப்பா அம்மையும் ஒரே பாட்டுல பயணம் போய்கிட்டு இருக்காவ.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி இருக்காது.
பஞ்சனையில் காத்து வரும் தூக்கம் வராது தூக்கம் வராது.
பால் இருக்கும், பழம் இருக்கும், பசி எடுக்காது.
ஏங்க கேட்டீங்களாங்க? பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காதான். வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? இந்த டூயட்டு தேவையான்னு கேட்கேன். காடு வா வாங்குது, வீடு போவாங்குது. இந்த கிழவிக்கும் கிழவனுக்கும் ரோமான்ஸ பாருங்க.
நெட்டு மாதிரி அப்பா அம்மா ஏதோ சந்தோஷத்துல சும்மா பாடிட்டு இருப்பாவ, நீ அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாது.
ஆமா, சும்மா பாடிக்கிட்டு இருப்பா. ரூம்குள்ள போய் பாத்திய. இந்த வயசுக்கு இதெல்லாம் தேவையா? மருமக வீட்டுல இருக்கா, பேத்தி இருக்கா, நீங்க இருக்கிய, இவ்வளவு சத்தமா பாடினா கேட்காதோ?
நெட்டு மாதிரி அவிய அந்த காலத்து பாட்டு சும்மா சந்தோஷத்துல பாடுவாவ.
சந்தோஷத்துல பாடவே அதுக்கு இந்த பாட்டு தேவையா? அவிய இப்ப என்ன பாட்டு பாடணும் தெரியுமா? பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். இந்த மாதிரி பாட்டை பாடினா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன். அதை விட்டுட்டு பாடிய பாட்டா இது? பால் இருக்கு பாலா இருக்கு, என் கையில கல் இருக்குன்னு நான் போய் அடிக்க போறேன், பாத்துக்கிடுங்க.
சும்மா இரு நெட்ட மாதிரி, உனக்கு எதுக்கு போறாமே? அவிய சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே, வா நம்ம போவோம்.
ஆமா, சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரொம்ப சின்ன சிறுசு. இந்த பாட்டை சத்தம் போட்டு பாடாமையாவது இருந்துட்டு போட்டோம் சொல்லி வைங்க.
இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? தினமும் பாடுறது தானே.
தினமும் ரொமான்ஸ் பாட்டா தான் பயணம் போய்கிட்டு இருக்கு.
விடு நெட்டு, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போறேன்.
ஏ உங்களுக்கு மட்டும் பார்த்த உடனே குரட்டே வந்துடும், தூக்கம் வந்துடும். உங்க அப்பாவை பாருங்க, இந்த வயசான காலத்துல எப்படி கண்டு பாடிட்டு கிடக்காருன்னு. ஒரே பாட்டு பயண பாட்டா இருக்கு, பயணத்தெல்லாம் போகுது. இவ்வளவு நாளாச்சு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது என்னை பார்த்து இப்படி பாடிருக்கீங்களா நீங்க?
உன்னைய பார்த்துட்டே இருந்தா ராத்திரி தூங்குறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு நெட்டு மாதிரி. இதுல பாட்டு வேறயா?
என்னது?
நெட்டு மாதிரி எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
ஏங்க நில்லுங்க.
ஏ கோமரி, ஒரே சத்தமா இருக்கு, என்ன? நிம்மதியா உள்ள மனுஷன் உறங்க முடியுதா?
நானும் அதே தான் கேட்கத்தே, ஒரே சத்தமா இருக்கு, என்னால் தூங்க முடியல. அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து நிற்கும் தேய்.
சத்தமா இருக்கா? நீ தான் இதுல நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. உன்னைய தவிர்த்து இங்க சத்தம் போடுறதுக்கு என்ன பேயா வந்து சத்தம் காட்டிட்டு போகுது?
ஏத்தே பேய் தான் நினைக்கேன், பால் இருக்கு பழம் இருக்குன்னு பாடிச்சுத்தே.
ஆமா குமரி, பாடம் நல்லா பாடம். ஆனந்த், இவளுக்கு என்னவா?
ஏமா அவளுக்கு தூக்கம் வரலையாமா, அதான் இங்க வந்து நின்னுட்டு இருக்கா.
உறக்கம் வரலன்னா எதுக்கு மத்தவிய உறக்கத்தையும் கெடுக்கணும்? நிம்மதியா நாலு வார்த்தை பேச கூட முடியல. ஒரே சத்தமா இருக்கு. போங்க போங்க, போய் படுத்து உறங்குங்க.
ஆ சரி தே, நாங்க போய் தூங்கியோம், வயசாகி போச்சு. நீங்க போய் டூயட்டை பாருங்க. Continue continue you continue.
என்னது?
அது ஒன்றும் இல்லை தே, பாய்.
பேதிதாம்மா எடுக்கு இவளுக்கு. இந்த வீட்ல நிம்மதியா ஒரு பாட்டு கூட பாட முடியல. பேசாம தனி கொடுத்தனம் போயிருக்கணும்.
கருத்தம்மா, வெளியே என்ன சத்தம்?
வேற ஒண்ணும் இல்ல, உங்க மருமவளும் பிள்ளைய தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்காவே.
ஆவி எதுக்கு பேசிட்டு இருக்காவ? போய் படுத்து உறங்க வேண்டியதானே.
ஏ, ஏ, கேவனார் மட்டும் இந்நேரத்துக்கு முழிச்சு கிடப்பீரு. பிள்ளை மட்டும் போய் சீக்கிரம் தூங்கிடணுமாக்கா.
கருத்தம்மா, என்ன எதுக்கு இளவேங்கா?
வேற என்னால உங்களுக்கு கோமரன் நினைப்போ?
இல்ல கருத்தம்மா, ஏன் தலைமுடியும் பாரு, உன் தலைமுடியும் பாரு, ஒரு தலைமுடி கூட நரைக்கையில. நம்மள கிழவேன்னு யாராலையா சொல்ல முடியுமா?
ஆமா, கிழவன் சொல்ல மாட்டாவே, கோமரன் சொல்லுவாவே. பாடுங்க, நேரம் ஆகுது.
அதுக்குள்ளையா? வா கருத்தம்மா, என்ன ஒரு பாட்டு பாடுவோம்.
ஏங்க மருமகளுக்கே பாட்டு கேட்டுச்சுன்னு ஏசிட்டு போறா. திரும்பவும் பாடுனா உள்ளேயே வந்துட போற. பாடுங்க. இந்த நேரத்துல எத்தனை பாட்டு பாடிட்டு கிடப்பாவே? விட்டா ஊருக்கே கேட்டுரும்.
அதெல்லாம் கேட்காது கருத்தம்மா, எல்லாரும் உறங்கிருப்பாவ. வந்து உட்காரு வா பாடுவோம்.
இன்னைக்கு பாடுன வரைக்கும் போதும், பாடுங்க. மீதிய காலையில விடிஞ்ச பிறகு பாடிடுவோம்.
என்னது விடிஞ்ச பிறவா?
ஆமா ஆமா, என்ன பாடிட்டு கிடந்தா உங்க மருமக உள்ள ஓடி வந்துருவா. உறங்க மாட்டா, பாடுங்க.
சரி கருத்தம்மா, தூக்கம் வர மாட்டேங்கி, ரெண்டே ரெண்டு வெத்தலை மட்டும் பறிச்சு எடுத்துட்டு வந்து தாயா.
ஐயோ கடவுளே, ராத்திரி உறங்க போற நேரத்துல யாராவது வெத்தலையும் மென்னுகிட்டு இருப்பாங்களா? அத வேற தின்னுட்டு வீட்டுக்குள்ளே துப்பிடுவியே. இல்ல பொசு பொசுன்னு வருதுன்னு இருமிட்டே திரிவியே. இந்த நேரத்துல தேவையா இது? ஒழுங்கா பாடுங்க. இல்ல நான் வெளியே போய் படுத்துருவேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ வேண்டாம் கருத்தம்மா, படுப்போம் படுப்போம்.
ஆ, பாடுங்க.